Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வாழைப்பூ வச்சு அருமையான ஒரு கூட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் ஒரு தட்டி விட்டுடுங்க. வாங்க அதுக்கு என்னெல்லாம் வேணும்னு பார்க்கலாம். வாழைப்பூவை க்ளீன் பண்ணி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருங்க. நான் பெரிய பூவாக இருக்கிறதுனால எனக்கு தேவையான அளவு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைன்னு பார்க்கலாம். ரெண்டு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அஞ்சு பல் பூண்டு இடித்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஐம்பது கிராம் போல் துவரம்பருப்பை ஊற வச்சு மஞ்சள் பொடி பெருங்காயம் போட்டு மூணு விசில் வச்சு நல்லா குழவா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். வாழைப்பூவை அலசி புழிஞ்சு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க வடிகட்டியில். வாழைப்பூவை ரொம்ப முன்னாடி கட் பண்ணி வைக்காதீங்க, கருத்து போயிடும். சமைக்கிறதுக்கு முன்னாடி கட் பண்ணுங்கள். குக்கரை வச்சு தாளிப்புக்கு தேவையான எண்ணெய் விடுங்க. நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கூட்டுக்கு எப்பயுமே தேங்காய் எண்ணெய் தான் பெஸ்ட் ஆப்ஷன். ரொம்ப டேஸ்டியாக வாசனையாக இருக்கும். உங்களுக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கடுகும் ஜீரகமும் தாளிக்கலாம். கடுகு ஜீரகம் வெடிச்சதுக்கப்புறம் இது கூட வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இது கூட நம்ம பூண்டை சேர்த்து வதக்க போகிறோம். பூண்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வதக்கி விடுங்க. நல்லா வாசனை வந்ததுக்கப்புறம் இது கூட தக்காளியும் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். தக்காளியும் நல்லா வதங்கி வரணுங்க. அப்போ தான் கூட்டில் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லைன்னா தக்காளி முழுசு முழுசாக நிற்கும். நல்லா வதங்கணும் தக்காளி. இப்போது நம்ம இது கூட வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். வாழைப்பூவையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி கொடுங்க. இதுக்கு தேவையான மஞ்சப்பொடி, குழம்பு மிளகாய் தூள் தாங்க நான் சேர்த்துருக்கேன். இது எப்படி அரைக்கிறதுன்னு என்னோடய வீடியோவில் இருக்குது, போய் பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும் இந்த மிளகாத்தூள். நம்ம எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம், வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாத்துக்குமே. அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கூட்டுக்கு காரம் அதிகம் சேர்க்காம செஞ்சால் தான் டேஸ்ட் இருக்கும். நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான தண்ணி நம்ம ஊற்ற போகிறோம். வாழைப்பூ முழுகிற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். அவ்வளோதாங்க. நிறைய தண்ணி சேர்த்துக்காதீங்க. கூட்டு எப்பயுமே நமக்கு திக்காக இருக்கணும். இந்த கூட்டு நீங்கள் சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்ட்ரைட்டாக சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். குக்கரை மூடி வெயிட்டை போட்டு நான் ரெண்டு விசில் வச்சுருக்கேன். உங்கள் குக்கரில் எப்படி வேகும்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் வச்சுக்கலாம். எனக்கு ரெண்டு விசிலில் நல்லா வெந்து வந்துடுச்சு வாழைப்பூ. இப்போது நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற துவரம்பருப்பை இது கூட சேர்ந்து கலக்க போகிறோம். எப்பயுமே வாழைப்பூவோட பருப்பு வந்து கம்மியான குவான்டிட்டியில் தாங்க சேர்க்கணும். பருப்பு அதிகம் சேர்த்திங்கன்னா சுவை வேறு மாதிரி மாறிடும். பருப்பை சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. அடுப்பில் வச்சு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அப்போ தான் கூட்டும் பருப்பும் ஒன்றா சேர்ந்து நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், பருப்பே தெரியல பாருங்கள், கூட்டு நல்லா ஒன்றாயிடுச்சு. இப்போது இது கூட நம்ம தேங்காய் பூ தூவிட்டு இறக்கி வச்சிட வேண்டியது தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஈஸியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாழைப்பூ எல்லோரும் கசப்பாக இருக்கும், துவர்ப்பாக இருக்குன்னு சொல்லுவீங்க. இப்படி பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். Thank you for வாட்சிங்.